மீனா, மீனா, வாம்மா சாப்பிடுவ, டைம் ஆகுது.
அம்மா, சாப்பாடெல்லாம் இருக்கட்டும்மா, பிசாசை ஜெயிக்கிறது எப்படிம்மா?
நாம ஆண்டவருக்கு பிரியமா வாழும் போதும் ஆண்டவருடைய வசனத்தை கை கொள்ளும் போதும் சாத்தானை ஜெயிக்கலாமா?
ஆண்டவரோட வசனத்தை கை கொள்ளும் போது பிசாசை ஜெயிக்கலாமா?
ஆமா கண்ணு. இயேசு சாமி யோவான் கிட்ட ஞானஸ்நானம் எடுத்துட்டு 40 நாள் உபவாசம் இருந்தாரு. ஏசப்பா 40 நாள் உபவாசம் இருந்த பிறகு அவர் வனாந்தரத்துல பசியா இருக்கும்போது அந்த இடத்துல பிசாசு வந்தா, ஏசப்பா பசியா இருக்கிறதையும் சோர்ந்து போனதையும் பார்த்துட்டு அவன் ஏசப்பா கிட்ட வந்து,
<laughs> இயேசுவே, நீதான் தேவனுடைய குமாரனா? தேவனுடைய குமாரனானா இந்த கல்லை அப்பமா மாத்து.
மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்.
ஐயா ஐயா ஐயா.
பிசாசானவன் ஏசப்பாவை மறுபடியும் சோதிக்க எருசலேமின் ஆலயத்து உச்சியில போய் அவரை நிக்க வச்சு,
இயேசுவே, தூதர் தங்கள் கரங்கள் ஏந்தி கொண்டு போவாங்களேன்னு வேதத்தில் போட்டு இருக்கே, இங்கிருந்து குதியும், தூதர்கள் உன்னை ஏந்தி கொண்டு போவார்கள், பார்க்கலாம்.
அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனை பரீட்சை பாராதிருப்பாய் என்று வேதம் சொல்லுகிறது.
மறுபடியும் மூணாவது வாட்டி சோதிக்கும்படி உலகத்தோடைய உயர்ந்த இடத்துல கொண்டு போய் இயேசு சாமியை நிறுத்தி,
<laughs> இயேசுவே, இங்கே பாரும், இந்த உலகமும் அது உள்ளவைகளும் எனக்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீ என்னை காலில் வீழ்ந்து பணிந்து கொள்வாயானால் இதெல்லாம் நான் உமக்கு தருகிறேன்.
அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை ஆராதிப்பாய் என்று வேதம் சொல்லுகிறது.
பாத்தியா மீனா, ஏசப்பா வசனத்தை கொண்டே பிசாசை ஜெயிச்சாரு. வசனத்தை படிக்கிறது மாத்திரம் இல்ல, அதன்படி நடக்கும் போதும் அதை கை கொள்ளும் போதும் நாம பிசாசை ஜெயிக்கலாம்.